K. V. Anand அவர்களோட இணைந்து பணியாற்றுகிற நான்காவது படம். அண்டு அகரம் சாரோட ஏஜிஎஸ் ஃபிலிம்ஸோட கொலாபரேட் பண்ணியிருக்கிற மூன்றாவது படம். Yes, first film with Dhanush. Dhanush வந்து 2001லேயே அவரை நம்ம மீட் பண்ணேன். ஸோ 2-3 படங்கள் நடுவில் அப்படி வாய்ப்பு நேர்ந்தால் கூட சரியான கரெக்டாக அந்த லாக் அதனால் இப்போ முதல் படம் பண்ணுற ஒரு வாய்ப்பு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. So I am so happy about that.
தனுஷை பற்றி சொல்லணும். எல்லாத்துக்கும் பாடி லாங்குவேஜ் பாடி லாங்குவேஜ்னு கூட இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. இவருக்கு லாங்குவேஜே பாடி தான். நான் இந்த வேலையில்லாத பட்டதாரி படம் பார்த்த உடனே ரொம்ப மிரண்டு போயிட்டேன். அந்த ரஜினி சார் ஸ்டைலில் விடவும் நல்லா பண்ண முடியும்னு காட்டியிருக்காரு அந்த படத்தில். தம்பி நான் சொல்லலை, நான் புகழலாம். நீங்கள் ஒன்றும் உங்கள் மாமனார் கோவிச்சுக்க மாட்டார். அப்படி கோவிச்சா நான் பார்த்துக்கிறேன் அவரை. அது மட்டும் இல்லை, ஒரு முகபாவனை முதல் படத்தில் இருந்தேன். அவர் முகபாவனையில் வந்து கமல் சாரையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த நடிகர். உண்மையை சொல்ற ஒத்துக்கணும். ஆகவே நான் அடுத்த படத்துக்கு கண்டிப்பாக கால் ஷீட் கேட்கறதுக்காகலாம் சொல்ல கண்ணே.
பொதுவாக என்னோடய காஸ்டியூமே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய சட்டை, ஒரு கிழிஞ்ச பேண்ட்டு, ஒரு ஹவாய் செருப்பு, அவ்வளோதான் இருக்கும் பொதுவாக எல்லா படத்துலேயும். பட் இதில் வந்து என்னை வந்து விதவிதமாக டெக்கரேட் பண்ணி நானே பார்த்தேன் ஸ்க்ரீனில். வெரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்டு இந்த படம் நடிச்சிட்டு இருக்கும்போது பாதியில் தான் வந்து ஷமிதாப் அப்படிங்கிற ஹிந்தி படம் எனக்கு வந்துச்சு. அந்த டைமில் என்னால் அந்த படம் பண்ணியிருக்க முடியாது. பட் அப்போ மட்டும் KV Anand sir date adjust பண்ணிக்கலன்னா என்னால் அந்த ஹிந்தி படம் பண்ணியிருக்க முடியாது. Karthik sir, first time Karthik sir அப்படி செட்டில் அப்படி நடந்து போகும்போது எல்லாருமே அப்படியே ஹோல் யூனிட்டே அப்படியே அப்படி பார்த்துச்சு. ஒரு ஒரு ஆணை அப்படி பார்க்குறது வந்து Karthik சாரை மட்டும்தான் இருக்கும்னு. பட் Karthik சார் ஆப்போசிட்டாக இருக்கும்போது ஒரு செகண்ட் நீங்கள் லேகாக இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கப்புறம் நம்மளை பார்க்க மாட்டாங்க சீனில், அவரை மட்டும்தான் பார்ப்பாங்க. But still I enjoyed working with him so much. ரொம்ப அழகாக வந்து அப்படிலாம் ஃபஸ்ட் டைமே அப்படிதான் எனக்கு அவர் இன்ட்ரடக்ஷனே அப்படிதான். நான் ரொம்ப பேக்கு மாதிரி சார் அப்படின்னா அப்படின்னாரு. பயங்கரமாக அப்படியே என்ன அப்படின்ட்டேன் நான்.
அப்படின்ட்டேன் நான். அப்படிதான். So so charming, so so nice. The energy brings to the sets unbelievable. பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கிரிப்டை the right time you came to me and you gave to me. It really means a lot to me. Thank you so much.
Anegan Manikkavasagar திருவாசகத்தில் சொன்னாலும் அவர் கடவுளை குறிக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, ஏகன் அநேகன் இது இறைவனடி வாழ்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இதில் வந்து தனுஷை வந்து ஒரு அவதாரம் மாதிரியோ ஒரு ஒரு பெரிய அந்த மாதிரி ஒரு ஹீரோயிசத்துக்காக அந்த டைட்டில் வைக்கல. அவர் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக ரொம்ப ரியலிஸ்டிக்காக அப்படி ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு ஹாரிஸ். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இது எனக்காகவோ அதுக்காகலாம் பண்ணல, அந்த படத்தில் இருக்க கேரக்டர்ஸ்க்காக தான் அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. அதாவது நம்ம சொல்கிறதெல்லாம் ரைட்டுன்னு சொல்கிறது, என்னோடய அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் சரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்க இல்லை இது ரைட்டு தப்பு அப்படின்னு சொல்கிறவங்கள தான் நான் ரொம்ப அவங்க கூட தான் நிறைய மூவ் பண்ணுவேன். இது வந்து ஒரு Harris Jayaraj, ஒரு சுபாவில் வந்து பார்த்தீங்கன்னா சு ஒரு மாதிரி பா ஒரு மாதிரி. அது பாக்கு வந்து சென்டிமெண்ட்டான விஷயம், அக்கா சென்டிமெண்ட்டு, தங்கச்சி சென்டிமெண்ட்டு, அம்மா சென்டிமெண்ட்டு, இந்த மாதிரிலாம் யோசிப்பார். சு வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக் இருக்கணும், கொஞ்சம் காமெடிலாம் நல்லா வரும், அது இருக்கான்னு பார்ப்பார் படத்தில். ஹாரிஸ் வந்து பக்கா என்ன சொல்லுவாங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட் படம், ஒரு ஓடுற படம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு இலக்கணம், ஒரு புக்கே போட்டு வச்சுருப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஹாரிஸோட ஒரு பெரிய பலம். அப்படியே ஆண்டனி கிட்ட பண்ணி வச்சு எடிட்டிங் ஆண்டனி சரியான கசாப்பு கடைக்காரன். அதாவது ஒரு கசாப்பு கடைக்காரன் அது கோழியோ ஆடோ அது உயிர் இருக்குது அது துடிக்கும் அதெல்லாம் பார்க்க மாட்டார். அந்த மாதிரி என்ன சொல்ல வர இது சொல்லணும்னா அதுக்கு போ, அந்த அடுத்த சீன் அதான் நான் அங்கே போய் ஏன் இதுக்கு இங்கே வேஸ்ட் பண்ணுறேன் அந்த மாதிரி. இங்கே பார்த்தோன்னா ஹாரிஸ் வந்து ஒரு சீனை வந்து ஒரு காமெடியை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பார். இந்த ஓம்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க கேமராமேனு, அவர் பேசவே மாட்டார், ஒரு லுக்கு கொடுப்பாரு. அது பார்க்க அந்த லுக்கு வாங்கும்போதே தெரிஞ்சிடும் அது காலின்ட்டு. ஸோ ஒரு பொண்டாட்டிக்கிட்ட வாழ்ந்ததெல்லாம் ரெண்டு பொண்டாட்டிக்கிட்ட வாழ்ந்ததெல்லாம் அந்த 7-8 பொண்டாட்டிக்கிட்ட குடும்பம் நடத்துறது விஷயம். என் ஒய்ஃப் கிட்ட நான் படுத்துட்டு இருக்கும்போது நான் இதை தான் யோசனை பண்ணிட்டு இருப்பேன். இவங்க சொன்னதெல்லாம் அப்படி படுத்துட்டு இருக்கும், அப்படி யோசனை பண்ணுறப்போ இவங்க சொன்ன விஷயத்துலலாம் பார்த்து ஃபில்டர் பண்ணும்போது இல்லை. ஸோ ஹாரிஸ் என்ன சொன்னார், ஆண்டனி என்ன சொன்னார், சுபா என்ன சொன்னாங்க, இவங்க சொல்லும்போது இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணுறப்போ ஒரு ஃபில்டராகி ஒரு விஷயம் வரும். அதுதான் அந்த படத்தில் வந்திருக்கு.